சூரிய பகவான் வழிபாடு. எல்லா விருப்பங்களையும் பூர்த்தி செய்பவரான சூரிய பகவானை ஞாயிறு தோறும் வழிபாடு செய்வது மிக மிக உகந்தது. நவகிரக காயத்ரியில் சூரிய காயத்ரி. பாஸ்கராய வித்மகே மகத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத்து. சூரிய பகவான் வணக்கம். சீரருள் மிகச் சுரந்து செகத்துயிர் அனைத்தும் காக்க பேரருள் பிதாவுமாகி பெருந்துன்ப இருளையோட்டி காரருள் சுகத்தை நல்க கதிர்கள் ஆயிரம் பரப்பும் பாரருள் பரிதி புத்தேன் பதமலர் சென்னி வைப்பரம். சூரிய பகவான் போற்றி. ஓம் சூரியனே போற்றி, ஓம் சூழ் ஒளியே போற்றி, ஓம் இருள் கொடுப்போனே போற்றி, ஓம் பார்வை கொடுப்போனே போற்றி, ஓம் கோள்களின் தலைவனே போற்றி, ஓம் கோதுமை விரும்பியே போற்றி, ஓம் உயிர்க்கு ஆதாரமே போற்றி, ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி, ஓம் ஜோதி பிழம்பே போற்றி, ஓம் செந்நிற மேனியனை போற்றி, ஓம் நடுவில் இருப்பவனே போற்றி, ஓம் நல்மயில் வாகனனை போற்றி, ஓம் தேரில் வருபவனை போற்றி, ஓம் தூய்மைப்படுத்துபவனே போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி. ஞாயிறு தோறும் காலை இல்லைன்னா மாலை 4:30 to 6 இந்த மாதிரி நேரத்துல நம்ம சூரிய பகவானை வழிபாடு செய்யறது, அதுவும் கோதுமை மாவுனால நம்ம விளக்கு செய்யறதுங்கிறது, அது விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்ற இந்த சூரிய வழிபாடு மிகவும் உகந்தது. அது மட்டும் இல்லாமல் சூரியனை வழிபட்டால் நமக்கு எந்த ஒரு தோஷமும் வந்து அண்டாது. அதே மாதிரி நமக்கு வந்து அப்பா ஸ்தானம், அதாவது தகப்பனார் நலன், ஆரோக்கியம், அதிகாரம், பதவி, ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறது, அரச சன்மானம், இது எல்லாமே வழங்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள் சூரிய பகவான்.